இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேற்கால அழகாக மறையிற காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
India K T P sing diakoni saiki mul India saiki wis.
பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் கலரில் உங்களுக்கு தெரியும்.
Maning asing mlebu iki wis. Diusir.
அங்கே பாருங்கள், சூரியன் இப்போ அழகாக கடலுக்குள்ளே இறங்கிட்டு இருக்கு. வா, அப்படியே இரும்பு உருக்குன கலராக இருக்குது பாருங்க, ரெட் கலரில்.
Hah?
அப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா
Ya iku ya. Sing duwe K T P wis K T P-ne ning India.
அப்படியே சூரியன் மறைஞ்சிருச்சு.
Wis.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஃப்ரெண்டு வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காரு.
Kancane wong wadon dijak wong wadon.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடலில் அப்படியே ஸ்பீடு போட்டெல்லாம் போயிட்டு இருக்கு.
Ya wis mul. Kapan-kapan sambung maning ya.
அப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே சன்லைட் அழகாக அப்படியே கீழே இறங்கிட்டே வருது.
Ya. Salam salam ke wong-wong.
இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்க, எவ்வளோ அழகாக சூரியன் இன்னும் கொஞ்சம் அப்படியே உள்ளுக்குள்ளே இறங்க, கடலுக்குள்ளே அப்படியே மறைய போகுது பிராண்ட். பாருங்க, அப்படியே கீழே இறங்கிடுச்சு. சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு.
Assalamualaikum.
ஐயோ, அப்படியே சூரியன் கீழே இறங்குது பாருங்க, ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு.
Ini kalau mau itu pun itu gak ono-ono iki kenapa ya?
அச்சோ, சூரியன் கீழே போயிடுச்சு ஃப்ரெண்ட். அதுக்குள்ளே இந்த தலை ஆ சுத்தமாக மறைஞ்சிருச்சு.
Hah?
பார்த்துக்கிட்டிங்கன்னா சுத்தமாக மறைஞ்சிருச்சு.
Baik.
சூரியன் மேற்க மறைஞ்சிட்டார். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Okay, bye bye.